Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற பூனை பக்கெட்டில் இருக்கிற மீனை எப்படியாவது எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுது. ஆனால் பக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது ஃபுல்லாக பெரிய சைஸ் மீன். அந்த மீன் இன்னும் உயிரோடு தான் இருக்குது. யாரோ நம்மளை பிடிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த மீன் வேகமாக ஒரு அடி அடிச்சு விட்டுருக்கு. மீன் அடிச்ச அடியில பூனை கொஞ்சம் பயந்து தான் போச்சு. இது சின்ன பூனைக்குட்டி, அதனால மீனை அதால எட்டி பார்க்க கூட முடியல. பக்கெட் அளவுக்கு கூட இது இன்னும் வளரல. ஆனாலும் மீன் சாப்பிட்ற ஆசையில அதை பிடிக்கிறதுக்கு போயிருக்கு. கடைசியில மீன் ஓங்கி ஒரு அடி அடிச்சு விரட்டி விட்டுருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல எல்லா நாய்களும் சுத்தி நின்று சாப்பிட்றதுக்கு வசதியா இப்படி வட்டமா சாப்பாடு வச்சிருக்கிறாங்க. இதை ஒரே இடத்துல நின்று அமைதியா சாப்பிடலாம். ஆனா இந்த நாய்கள் என்ன நினைச்சதோ தெரியல, அப்படியே சுத்தி சுத்தி நடந்துட்டே சாப்பிடுது. எல்லா டாகும் சண்டை போடாம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு ஏற்பாடே பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இதை பார்த்து அவங்களுக்கு தலை சுத்தே வந்துடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரெண்டு குரங்குகள் ஒன்னா உட்காந்துருக்கு. இதுல இந்த குட்டி குரங்கை பார்த்தவர் அது ரொம்ப அழகா இருக்கிறதுனால அதோட தலையை தடவி விடுறாரு. இதை பார்த்ததும் அந்த பெரிய குரங்குக்கு எவ்வளவு கோபம் வருது பாருங்க. வேகமா முன்னாடி வந்து அவரை ஓங்கி ஒரு அடி விட்டுருக்கு. அவருக்கு இந்த அடி தேவையா? எவ்வளவு அழகான விலங்கா இருந்தாலும் தூரத்துல இருந்து பாக்குறதே ரொம்ப நல்லது. பக்கத்துல போய் தொட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா இப்படித்தான் ஆகும். நல்ல வேளை குரங்கு கடிக்காம விட்டுச்சு. அடுத்ததா குரங்குகள் பண்ற சேட்டைக்கு ஒரு அளவே இல்லதான். காட்டுல ஒரு குட்டி யானையை பார்த்த ரெண்டு குரங்குகள் வேகமா அது முதுகு மேலே ஏறி உட்கார்ந்துருக்கு. யானை மேலே ஏறி சவாரி போகுது பாருங்க. இதே மாதிரி குரங்குகளை பார்த்து பயந்து ஓடன காட்டு பன்றி மேலேயும் ஏறி உட்காந்து சவாரி பண்ணிருக்கு. வம்பு வேண்டாம் அப்படின்னு இந்த விலங்குகள் ஓடுனாலும் இந்த குரங்குகள் விடுறது இல்ல பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடைகள்ல சாமர்த்தியமா திருடுற குரங்குகளை தான் பாக்குறோம். எவ்வளவு வேகமா யாருக்கும் தெரியாம கடையில இருக்கிற பொருட்களை தூக்கிட்டு போகுது பாருங்க. குரங்குகளோட இந்த சேட்டை புதுசு இல்ல. ஆனா இங்க சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள ரெண்டு நாய்கள் திடீர்னு நுழையுது. இங்க பொருட்களை செல்ஃப்ல அடுக்கி வச்சிருக்கிறத பார்த்ததும் அதுக்கு பிடிச்ச பொருட்களை வேகமா தூக்கிட்டு ஓடி போயிருது. இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்ல, அடிக்கடி இந்த நாய் வரதும் தெரியாது போறதும் தெரியாது. அது பாட்டுக்கு வேகமா உள்ள வரும், வந்த வேகத்துல தூக்கிட்டு ஓடி போயிருமா. இந்த நாய்கிட்ட இருந்து எப்படி பொருளை காப்பாத்துறது அப்படிங்கிறது தான் இப்ப பெரிய சவாலா இருக்குது. கடையில இவ்வளவு பொருள் இருக்கும்போது நம்ம இதுக்கு சாப்பாட்டுக்காக அங்க இங்க தேடி போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம் போல. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மளிகை கடையில சண்டை போட்டுட்டு இருக்கிற ரெண்டு எலிகளை தான் பாக்குறோம். ராத்திரி இருட்டுல கடையெல்லாம் உருட்டுற எலியை தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பகல் நேரத்திலே இந்த அளவுக்கு சண்டை போடுது. சண்டையே இப்போதைக்கு நிக்கிற மாதிரி தெரியல. ரெண்டு போட்டி போட்டு சண்டை போடுது. ரெண்டு கோபக்கார எலிகளோட சண்டையை பார்த்தவர் அது வீடியோவை ஷூட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த சண்டை இப்போதைக்கு முடியிற மாதிரி தெரியல. அடுத்தது இந்த வீடியோல தூரத்துல ஒரு காட்டுப்பன்றி நடந்து வரதை பார்த்ததும் இந்த சிறுத்தை பதுங்கி படுத்திருக்கு. இந்த காட்டுப்பன்றி இன்னும் இந்த சிறுத்தையை பார்க்கவே இல்லை. அதனால அது பக்கத்துலேயே வந்து மேய்ஞ்சிட்டு நிக்குது. இவ்வளவு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமும் சிறுத்தை இன்னும் போய் அதை பிடிக்கல. இது சிறுத்தை குட்டி பெரிய சைஸ் காட்டுப்பன்றியை வேட்டையாடி அதுக்கு அனுபவம் இல்லை போல. அதனால எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிற யோசனையோட மெதுவா போய் பக்கத்துல நிக்குது. சிறுத்தை இவ்வளவு பக்கத்துல வந்ததுக்கு அப்புறமா காட்டுப்பன்றி இன்னும் பார்க்கல. கடைசி நேரத்துல திரும்பி பார்த்துட்டு வேகமா ஒரு ஓட்டம் எடுத்திருக்கு. இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமும் காட்டுப்பன்றியை பிடிக்க முடியாம விட்டுட்டு சிறுத்தை அந்த இடத்துல ஏமாந்து நின்று இருக்கு.
அடுத்தது இந்த வீடியோல மான்கள் நடமாடுற இந்த இடத்துல ஒரு மான் சிலையை கொண்டு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்த ஒரு மான் இது நிஜமான மான் அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா ஓடி வந்து அதை முட்டி இருக்கு. இது வேகமா வந்து மோதினதுனால அந்த சிலை அப்படியே ரெண்டா உடஞ்சி கீழே விழுந்திருக்கு. அது வரைக்கும் தைரியமா இருந்த இந்த மான் இந்த சிலை உடஞ்சி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் பயந்து வேகமா அங்கிருந்து ஓட்டம் எடுத்திருக்கு. கீழே விழுந்தது என்னதுன்னு கூட திரும்பி பார்க்கல, அந்த அளவுக்கு பயத்துல ஓடி இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல தனியா மாட்டிக்கிட்ட ஒரு டாக சுத்தி நிக்கிற குரங்கு கூட்டத்தை தான் பாக்குறோம். இந்த குரங்குகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த நாய்க்கு பேன் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டாக் இங்கிருந்து இப்படியே வேகமா ஓடலாமா, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே நிக்குது. இத்தனை குரங்குகள் கிட்ட ஒரே நேரத்துல மாட்டுனா தப்பிக்கிறது அவ்வளவு ஈஸியான வேலை இல்லை தானே. ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாலே குரங்குகள் எல்லாம் சேர்ந்து பிடிச்சிக்கும். அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மீர் கேட்ஸ் தான் பாக்குறோம். இது எல்லாமே மேலே ஏறுறதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி உதவி செய்யுது பாருங்க. விட்டுட்டு போகாம கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மேல தூக்கி எல்லாம் ஒன்னா சேர்ந்து போகுது. ஒற்றுமையா உதவி பண்ணிக்கிறது பாக்குறதுக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீட்டுல இருக்கிற டாகுக்கு ரொம்ப தான் புத்திசாலித்தனம். இந்த ஃபேன் அந்த பக்கமா திரும்பி இருக்குதான், அதனால இதுக்கு சரியா காத்து வரலையாம். கூண்டு திறந்துட்டு வெளியே போய் அந்த ஃபேனை திருப்பி வைக்குது பாருங்க. அதுக்கு நல்லா காத்து வர மாதிரி மாத்தி வச்சுட்டு மறுபடியும் கூண்டுக்குள்ள போய் படுத்துக்குது. எப்படி காத்து வர வைக்கிறது அப்படின்னு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.